வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ உண்மையாலுமே உங்களை ரொம்பவே யோசிக்க வைக்கும். அதாவது இன்றைய காலகட்டத்தில் தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போனாலும் தங்கத்தின் மீது உள்ள மோகம் நம் மக்களிடம் குறையாத பாடாக இருக்கிறது. தங்கம் வாங்குவது என்றால் நம் மக்களுக்கு எங்கிருந்து காசு வருமோ தெரியாது. அத்தனை காசையும் கடனை புரட்டி கொண்டு அந்த தங்கத்தை வாங்கியே தீர்வேன் என்று அங்கு குவிந்த வண்ணம் உள்ளார்கள். தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போனால் என்ன ஆவது? எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் என்ன ஆகும்? அவர்களுக்கு நாங்கள் எப்படி ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி வைப்போம்னு சொல்லி ஏழை தாய்மார்கள் புலம்பும் புலம்பல் நம் காதில் அனுதினமும் விழுந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில சில பேருக்கு தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. தங்கத்தை யாரும் வாங்காம இருந்தா ஒருவேளை தங்கத்தின் விலை குறைஞ்சிடுமோ, தேவைகள் அதிகமாக இருப்பதால் தானே தங்கத்தின் விலை ஏற்றிக்கிட்டே போறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய தாய்மார்கள் தங்கள் ஆதங்கங்களை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க உங்க பொண்ணுக்கு நீங்க சொன்ன மாதிரி நகையை போடல, அதனால இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லி அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க. இதுல பாதிக்கப்பட்ட ஒரு பெண் ஒரு பிரபலமான நகைக்கடையில வேலை பார்த்துட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில ஒரு பணக்கார வீட்டு பெண் குடும்பத்தோடு வந்து தனக்கு நகை எடுக்க வராங்க. இந்த சூழ்நிலையில அந்த ஏழை பெண்ணுக்கும் அந்த பணக்கார பெண்ணுக்கும் இடையே நடந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே நீங்க ரொம்பவே யோசனை பண்ணுவீங்க. உலகத்துல இப்படிலாம் சூழ்நிலை வரணுமா கடவுளே அப்படிங்கிற மாதிரி நீங்க ஏழை மக்கள் நிலையை நினைச்சு ரொம்பவே கண் கலங்குவீங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உண்மையாலுமே உங்க மனசு ரொம்ப நெகிழ்ந்து போயிடும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னுடைய பேரு பிரியங்கா. எனக்கு சொந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பெரும்பாக்கம் பகுதி தான் எனக்கு சொந்த ஊர். நான் தினமும் சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஜுவல்லரி ஷாப்பில் வேலை பார்த்துட்டு வரேன். நான் என்னுடைய அக்கா அனிதா, எங்கள் அம்மா செல்வராணி, என் தம்பி முகேஷ் கூட வாழ்ந்துக்கிட்டு வரேன். எனக்கு அப்பா கிடையாது. அப்பா சமீபத்தில் தான் இறந்துட்டாரு. எங்களுக்கு சென்னை பெரும்பாக்கம் பகுதியில் சொந்தமாக ஒரு வீடு இருக்குது. எங்களுக்காக எங்கள் அப்பா விட்டுட்டு போன ஒரே சொத்து அந்த வீடு மட்டும்தான். எங்கள் அப்பா அந்த சைடில் மெக்கானிக் ஷாப் வச்சுருந்தார். அவர் கஷ்டப்பட்டு அந்த காலத்தில் வாங்கின வீடு தான் அந்த வீடு. எங்கள் அப்பா இறக்குற வரைக்கும் ரொம்ப பெருமையாக சொல்லுவார், நான் கஷ்டப்பட்டு இந்த வீட்டை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே தன்னம்பிக்கையாக சொல்லுவார். ஆனால் சமீபத்தில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் எங்கள் அப்பா இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் எங்களால் படிக்க முடியல. நான் பிஎஸ்சி வரையும் படிச்சிருக்கேன். எங்கள் அக்கா பிஇ படிச்சிருக்கா. என் தம்பி +2 படிச்சுட்டு வரான். இந்த சூழ்நிலையில் எங்கள் படிப்பு எல்லாமே அப்படி நின்றுடுச்சு. எங்கள் அப்பா இறந்து போன பிறகு எங்கள் அக்கா தான் பக்கத்தில் இருக்கிற ஒரு கம்பெனியில் வேலைக்கு போய்கிட்டு இருந்தா. அவளுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவும் வேலை செஞ்சு அந்த காசை வச்சு தான் எங்கள் அக்காவுக்கு சமீபத்தில் கல்யாணம் ஏற்பாடு பண்ணணும். ஆனால் அந்த கல்யாண ஏற்பாடு அப்படியே தடைப்பட்டுருச்சு. எங்கள் அப்பா இறக்குற வரைக்குமே எங்கள் அம்மாவை எங்கேயும் விட்டது கிடையாது. இன்ன வரைக்கும் எங்கள் அம்மா வேலைக்கு போய் நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் எங்கள் அப்பா இறந்து போன பிறகு எங்களை காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா பக்கத்து தெருவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பணக்கார வீட்டுக்கு சமையல்காரியாக வேலைக்கு போனாங்க. மாதம் 7000 ரூபா சம்பளத்தில் எங்கள் அம்மா ஒரு பணக்கார வீட்டுக்கு வேலைக்காரியாக போனதை பார்த்து எனக்கு மனசு ரொம்ப குமுறி போயிடுச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, உங்களை கரை சேர்த்தணுமே, இன்னொரு வீட்டில் 10 பாத்திரம் தேய்ச்சி தான் உங்களை கரை சேர்க்கணும்னு என் தலையில் எழுதியிருக்குன்னு சொல்லி எங்கள் அம்மா வேதனைப்பட்டுக்கிட்டு தான் வேலைக்கு போவாங்க.
என்னுடைய அக்காவும் பெரும்பாக்கம் பகுதியில் இருக்கிற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு மாதம் 15,000 ரூபா சம்பளம் கொண்டு வந்தாங்க. இவங்க சிறுக சிறுக சேமித்த பணத்தில் எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லி ஒரு நல்ல வரனாக தேடி பிடிச்சாங்க. ஆனால் அவங்க வரதட்சணை அதிகமாக கேட்டாங்க. அந்த வரதட்சணையை கொடுக்க முடியாமல் எங்கள் அம்மா ரொம்பவே தவிச்சு போயிட்டாங்க. மாப்பிள்ளை சென்னை வேளச்சேரி பகுதியில் இருக்கிற ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அதனால் அவருக்கு கை நிறைய சம்பளம் கிடைக்குது. உங்கள் பெண்ணை கட்டி தரணும்னா எங்களுக்கு கேட்ட வரதட்சணை கொடுங்கன்னு சொன்னாங்க. எங்கள் அம்மாவும் நல்ல பையனாக இருக்கான், இந்த வரன் கைவிட்டு போகக்கூடாது, நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு வைக்கலான்னு சொல்லி எங்கள் அம்மாவும் ட்ரை பண்ணாங்க. வரதட்சணையாக 20 சவரன் நகையும் பையனுக்கு ஒரு விலை உயர்ந்த பைக்கும் கேட்டாங்க. மாப்பிள்ளை பையன் நல்ல பையனாக இருக்கான், எங்கள் அக்காவுக்கும் நல்லா பிடிச்சிருக்கு, அதனால் இந்த சம்மதத்தை முடிச்சிடலான்னு சொல்லி எங்கள் அம்மா ட்ரை பண்ணாங்க. ஆனால் எங்கள் அம்மா கையில் இருந்தது அப்போது 7 சவரன் நகை மட்டும்தான். சரி, சொந்த வீட்டை அடமானம் வச்சுட்டு பொண்ணு கல்யாணத்தில் நடத்தலான்னு சொல்லி பார்த்தா எங்கள் வீடும் ஏற்கனவே கடனில் தான் இருக்குது. எங்கள் அப்பா ஆக்சிடென்ட்டில் அடிபட்டு அவர் உயிருக்கு போராடி இருக்கும் பொழுது 5 லட்ச ரூபா செலவு பண்ணி எங்கள் அம்மா காப்பாற்ற முயற்சி பண்ணாங்க. ஆனால் விதி விளையாடிடுச்சு. எங்கள் அப்பா உயிரை பாதியிலே பறிச்சுக்கிச்சு. எங்கள் வீட்டை அடமானம் வச்சு தான் எங்கள் அம்மா அந்த செலவெல்லாம் பண்ணாங்க. இப்போது எங்கள் வீடு கடனில் இருக்கிறதால மேற்கொண்டு அந்த வீட்டில் கடன் போட முடியாத சூழ்நிலை இருக்குது. எங்கள் சொந்த பந்தத்துக்கிட்ட மீதி பணத்துக்கு ட்ரை பண்ணால் எல்லாரும் கை விரிச்சிட்டாங்க. உங்கள் புருஷன் ஏற்கனவே கடன் வாங்கியிருக்காரு, அதை கொடுங்கன்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட மேலும் கடன் தொகை கேட்டு சொந்த பந்தம் நச்சரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் பொண்ணு கல்யாணத்தை சிறப்பாக முடிக்கணும், அதுக்காக என்னை விடுங்கன்னு சொல்லி எங்கள் அம்மா எவ்வளோ கெஞ்சி பார்த்தாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணு கல்யாணத்தை நடத்துகிற அளவுக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கும் பொழுது எங்கள் கடனை கொடுக்க முடியலன்னு சொல்லி சொந்த பந்தமெல்லாம் எங்கள் அம்மாவை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், வயசு பொண்ணை வச்சுருக்கேன், மூத்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும், அதுக்கு நேர காலம்லாம் கிடையாது. இப்போது எங்களுக்கு டைம் இல்லை, இருக்கிற கொஞ்சம் பணத்தை வச்சு என் பொண்ணு கல்யாணத்தை நிம்மதி நடத்த விடுங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடி அவங்கக்கிட்ட 2-3 வருஷம் டைம் கேட்டாங்க. சரி, சொந்தக்காரங்களாக போயிட்டீங்க, வேறு என்ன பண்ணுறது, ஆம்பளை இல்லாத வீட்டில் அடித்து பிடுங்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம், வேறு வழி இல்லை, எங்களையும் மன்னிச்சிருங்க, எங்களுக்கு உங்களுக்கு காசு கொடுத்து உதவ முடியாது, நீங்கள் 2 வருஷத்தில் வட்டியை முதலமாக அந்த காசை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொந்த பந்தமெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு டைம் கொடுத்து ஓரளவுக்கு ஒதுங்கி நின்னாங்க. இந்த சொந்த பந்தமெல்லாம் பணம் கொடுத்து உதவலைனாலும் இப்போதைக்கு கடன் தொகை கேட்டு நச்சரிக்காமல் ஒதுங்கி நிற்கிறாங்கன்னு சொல்லி எங்கள் அம்மாவும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனாங்க. ஆனால் அந்த கடன் தொகையை திருப்பி கொடுத்துடணும், அதுக்குள்ளே நம்ம அக்காவோட கல்யாணத்தை சிறப்பாக முடிக்கணும்னு சொல்லி எங்கள் அம்மா காசு பணத்துக்கு நாயா பேயா அலைஞ்சாங்க. ஆனால் ஒரு இடத்துலையும் காசு கிடைக்கல. வீட்டு வேலை செஞ்சு எங்கள் அம்மா சேர்த்து வச்ச காசு, கிட்டத்தட்ட 2 வருஷமாக வேலைக்கு போயிட்டு எங்கள் அக்கா கொடுத்த காசு, இதெல்லாம் வச்சு ஒரு 15 சவரனை எங்கள் அம்மா எப்படியோ பிரட்டி வச்சுட்டாங்க. ஆனால் மாப்பிள்ளை பையனுக்கு விலையுயர்ந்த பைக் கேட்குறாங்களே, அந்த பைக்கு எப்படியும் 1.5 லட்சத்துக்கு மேலே இருக்குமே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி எங்கள் அம்மா தவிச்சாங்க. மீதி 5 சவரன் நகை என்ன பண்ண போகிறனோ தெரியலையேன்னு சொல்லி எங்கள் அம்மா தினமும் தூக்கம் இல்லாமல் தவிச்சாங்க. இந்த சமயத்தில் தான் நான் பிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னுடைய படிப்பு பாதியை நிறுத்திட்டு நானும் வேலைக்கு போகிறோமான்னு சொல்லி சென்னை டி நகர் பகுதியில் இருக்கிற ஒரு பிரபலமான ஜுவல்லரி ஷாப்பில் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். என்னுடைய தம்பி முகேஷும் +2 முடிச்சுட்டு மேற்கொண்டு டிகிரி படிக்காமல் பக்கத்தில் இருக்கிற ஒரு மெக்கானிக் ஷாப்புக்கு மாதம் 8,000 ரூபா சம்பளத்தில் வேலைக்கு போயிட்டு இருக்கான். இப்படி எங்கள் குடும்பம் ரொம்ப சிரமப்பட்டு எப்படியாவது எங்கள் அக்காவோட கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடணும் அப்படிங்கிற கனவோடு எங்கள் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க 15 சவரன் நகை தேவையில்லை, எங்களுக்கு 20 சவரன் கொடுத்தா கொடுங்க, இல்லைனா வேறு ஒரு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி தட்டி கழிக்க ஆரம்பித்தாங்க. கல்யாண கனவுல இருந்த எங்கள் அக்காவை ஏமாத்துறதுக்கு எங்கள் அம்மாவுக்கு மனசு வரல. கொஞ்சம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க, எங்களுக்கு 15 சவரன் நகை தான் போட முடிஞ்சுது, பைக்கு கூட இப்போதைக்கு எடுத்து கொடுக்க முடியல, கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, நாங்கள் மொல்ல மொல்ல ஒரு வருஷம் 2 வருஷத்தில் மீதி தொகையை கொடுத்துட்டு பைக்கும் எடுத்து கொடுத்துட்றோன்னு சொல்லும் பொழுது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அதெல்லாம் முடியாதுங்க, எங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டால் மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா என் பையனுக்கு வேறொரு சம்பந்தம் காத்திருக்குன்னு சொல்லி அவங்க எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணுறதுக்கு மனசு வராமல் அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க. கல்யாண வயசில் கல்யாண கனவோடு காத்திருந்த எங்கள் அக்காவுக்கு அந்த கல்யாணம் கனவாகவே போயிடுச்சு. 5 சவர நகைக்காக அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. வேற வழி இல்லாமல் எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவும் இரவு முழுக்க அழுது தீர்த்தது தான் ஒரே வழி. எங்கள் அக்கா சரி விடுமா, என் தலையெழுத்தப்படி இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், நம்ம வேற ஒரு மாப்பிள்ளை பார்த்துக்கலான்னு சொல்லி எங்கள் அக்காவும் மனசை தேத்திக்கிட்டு அடுத்தடுத்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா. எங்கள் அம்மாவும் தினமும் புலம்பாத நாளே கிடையாது. என் மூத்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க வக்கு இல்லாமல் போயிட்டுனே அப்படின்னு சொல்லி என் வயிற்றுல வந்து பிறந்தி அப்படின்னு சொல்லி எங்கள் அக்காவை நினச்சி தினமும் அழுதுகிட்டு தான் இருக்காங்க. எங்கள் அம்மாவை போயிட்டு நான் ஆறுதல் படுத்த போனால், மூத்த மகளே கரை சேர்க்க வக்கு இல்லாமல் இருக்கேன், இதில் நீ வேற இருக்க, உன்னை எப்படி கரை சேர்க்க போறேன்னு சொல்லி என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுவாங்க. எனக்கும் எங்கள் அம்மா அழுகிறத பார்த்து அழுக வரும். ஆனால் எங்களுக்கெல்லாம் ஒரே ஆதரவாக இருக்கிறது எங்கள் அக்காவோட பேச்சு மட்டும்தான். அவள் தன்னம்பிக்கையாக இருந்து விடுமா நான் பார்த்துக்கிறேன், வாழ்க்கை இப்படியே போயிடாது, நமக்கு ஒரு காலம் வரும்னு சொல்லி அவள் தன்னம்பிக்கை வேலைக்கு போகிறத பார்த்து எங்கள் அம்மா கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சாங்க. என்னுடைய தம்பியும் கவலைப்படாதம்மா, நான் ஒருத்தர் இருக்கல, அப்பா போனால் என்னம்மா, அப்பா இடத்துலேருந்து அக்காவை நான் கரை சேர்க்குறேன், எனக்கு படிப்புலாம் வேணாம், நான் வேலைக்கு போகிறேன், அக்காவை எப்படியும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோன்னு சொல்லி என் தம்பியும் எங்கள் அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லும் பொழுது எங்கள் அம்மா எங்கள் 3 பேரையும் கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுவாங்க. இப்படி ரொம்பவும் வறுமையான சூழ்நிலையில் 2 வயசுக்கு வந்த பொண்ணை வச்சுக்கிட்டு எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்துட மாட்டோமா அப்படின்னு கனவோடு காத்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நான் வேலை பார்க்குற அந்த ஜுவல்லரி ஷாப்பில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை பார்த்த உடனே கடவுளே உனக்கெல்லாம் கண்ணே இல்லையா, எங்களை ஏன் இப்படி படைச்ச அப்படிங்கிற மாதிரி கடவுளை திட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதாவது இந்த சம்பவத்தை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் கடவுளை திட்டுறதுக்கு என்னுடைய சுயநலத்துக்காக மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த எத்தனையோ பெண்கள் வந்து இதே போல் வறுமையில் இருக்காங்க, கடவுளுக்கு ஏன் இந்த பாராபட்சம் அப்படின்னு ஒட்டுமொத்த பெண்களுக்காக தான் நான் கடவுளை திட்டுறேன் அப்படிங்கிறத பதிவேற்றிக்கிறேன்னு சொல்லி அந்த பெண் சொல்லிட்டு இந்த சம்பவத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு நாள் அக்ஷய திருதி வந்துச்சு. நான் வேலை செய்கிற நகைக்கடையில் மக்கள் கூட்டம் அலைமோதிச்சு. அங்கே வர்ற மக்களில் பெரும்பாலானோர் பெரும் பணக்காரர்கள் மட்டும்தான் வருவாங்க. அதுவும் பணக்கார பெண்மணிகள் மட்டும்தான் அதிகமாக வருவாங்க. அன்னைக்கும் ஒரு பெரிய பணக்கார குடும்பம் வந்துச்சு. வந்தவங்க எங்களை அதிகார தோரணையில் அங்கே உள்ள நகை எடுங்க, இந்த நகை எடுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற வைர நகை, டைமண்ட், வைடூரிய நகை எல்லாத்தையும் எடுத்து பார்த்தாங்க. உண்மையுமே அன்னைக்கு தான் அந்த நகையெல்லாம் தொட்டு பார்த்தேன். இந்த நகையெல்லாம் நம்ம கழுத்தில் அணியவே முடியாது, ஆனால் இதை தொட்டு பார்க்கறதுக்கு நமக்கு கடவுள் சந்தர்ப்பம் கொடுத்துருக்காருன்னு சொல்லி அந்த நகையை எடுத்து ஆசை தீர தொட்டு பார்த்து அவங்கள்ட்ட நீட்டினேன். அவங்களும் அந்த நகையை பார்த்துட்டு இந்த மாடல் சரியில்லை, அந்த மாடல் சரியில்லைன்னு சொல்லி அந்த நகையெல்லாம் அவாய்ட் பண்ணாங்க.
மதியம் 12 மணிக்கு கடைக்குள்ளே வந்தவங்க கிட்டத்தட்ட 7 மணி வரைக்குமே பர்ச்சேஸ் பண்ணாங்க. அவங்க வாங்கின நகையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் தேரும். அத்தனை நகையும் அவங்க வாங்குறதுக்குள்ளே எங்களை பாடாத படுத்திட்டாங்க. அவங்க எங்களை வேலையில் குறை சொல்கிறது, என்னம்மா இந்த நகையில நீங்கள் பார்த்துருக்கீங்களா, உங்களுக்கு தெரியுமா அந்த மாடல் எப்படின்னு, நீங்கள் பாருங்கள், இது நல்லா இருக்குன்னு சொல்கிறேன், என் பொண்ணு நல்லா இல்லைங்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு மேடம் இந்த நகை உங்களுக்கு சூப்பராக இருக்குது மேடம், நீங்கள் போட்டு பாருங்களான்னு சொல்லும் பொழுது, ஏ உங்களுக்கு என்னம்மா தெரியும், அப்படிலாம் கிடையாது, இந்த நகைலாம் இந்த மாடல் சரியில்லை, இதெல்லாம் ஓல்டு மாடல், இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க இல்லையா, அதனால தான் உங்களுக்கு வந்து அப்படி தெரியுதுன்னு சொல்லி எங்களை நக்கல் அடிக்கவும் அவங்க பர்ச்சேஸ் பண்ணவும்னு சொல்லி டைம் போயிட்டே இருந்துச்சு. அந்த பணக்கார கல்யாண பொண்ணு லண்டனில் படித்தாங்களாம். அதனால் அவங்களுக்கு லண்டனில் உள்ள நகையோட மாடல் போல் வேணும்னு சொல்லி எங்கள் கடையோட மேனேஜரை கூப்பிட்டு இந்த நகை டிசைன் கிடைக்குமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களும் கவலைப்படாதீங்க மேடம், இன்னும் 1 ஹவரில் இந்த டிசைன் வந்துடும்னு சொல்லி அவங்களும் இந்த நகையை வாங்காமல் வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லி பிடிவாதமாக உட்கார வச்சு அவங்களுக்கு தேவையானதை கவனிக்க சொன்னாங்க. நாங்களும் அங்கே அவங்க பணக்கார குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு கட்டத்தில் 1.5 மணி நேரம் கழித்து அவங்க கேட்ட டிசைன் வந்துச்சு. அதை பார்த்த உடனே ஓகே, இது ஓரளவு பரவாயில்லாமல் இருக்குது, நாங்கள் இன்னும் நகையை பார்க்குறோன்னு சொல்லி கிட்டத்தட்ட அங்கே உள்ள எல்லா நகையுமே எடுத்து பார்த்தாங்க. உண்மையை சொல்லப்போனால் நான் வேலை செய்கிற அந்த நகைக்கடை சென்னையிலேயே பிரசித்தி பெற்ற நகைக்கடை. அந்த கடையில் இல்லாத டிசைனே கிடையாது. ஆனால் அந்த மணப்பெண்ணுக்கு இங்கே உள்ள டிசைன் எதுவுமே பிடிக்கல, இங்கே உள்ள நகையே பிடிக்கல. இந்த சூழ்நிலையில் நான் கடவுளை ஒரு செகண்ட் நினச்சி பார்த்தேன். எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு கூட ஒரு 5 சவரன் இல்லாமல் கல்யாணம் நின்று போச்சு. ஆனால் இங்கே இந்த கடையே அவங்க அப்பா அம்மா காமிக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு ஒரு நகை கூட பிடிக்கல. அந்த பெண்ணுக்கு அத்தனை நகை கண்ணுக்குள்ளே இருந்தும் அவங்க கேட்குற டிசைன் இல்லைன்னு சொல்லி அவங்க எனக்கு இந்த கடையே வேணான்னு சொல்லி வெளியே போக பார்த்தாங்க. இருமா, நீ கேட்குற டிசைன் நகையை இங்கேயே வர சொல்கிற, வெயிட் பண்ணுன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா அந்த பெண்ணை சமாதானப்படுத்தி எங்கள் கடையை ஓனரே கூப்பிட்டு நீங்கள் கண்டிப்பாக அந்த நகையை வர வச்சு தான் தரணும்னு சொல்லி ஆர்டர் போட்டு 1.5 மணி நேரம் எங்களை அலைய விட்டு அதுக்கப்புறமா அந்த பெண்ணு மனசு பிடிச்ச மாதிரி, அதுவும் ஓரளவுக்கு மனசு பிடிச்ச மாதிரி நகை வந்த பிறகு அந்த பெண் ஓரளவுக்கு சமாதானம் ஆனா. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது கடவுள் இருக்காரா இல்லையா, இத்தனை நகை இங்கே இருக்குது, இந்த பொண்ணுக்கு ஒரு நகை கூட பிடிக்கல, ஆனால் எங்களை போல ஏழை வீட்டு பெண்ணுக்கு இந்த நகை கிடைக்காதா, இதில் சும்மா 2 நகை கிடைச்சா போதுமே நம்ம வாழ்க்கை செட்டில் ஆகிடுமேன்னு சொல்லி அந்த அளவுக்கு எங்களுக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் இந்த பணக்கார வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படி ஒரு திருப்தி இல்லாமல் கடவுள் படைச்சிருக்காரு? ஒருவேளை அள்ளி அள்ளி கொடுத்ததால அவங்களுக்கு திருப்தி இல்லாத போயிடுச்சா, எங்களுக்கு கிள்ளி கிள்ளி கொடுத்ததால எங்களுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்துட்டியான்னு சொல்லி கடவுளை நான் அன்னைக்கு திட்ட ஆரம்பிச்சிருந்தான். இன்ன வரையும் திட்டிக்கிட்டு தான் இருக்கேன். எங்கள் அக்காவோட கல்யாணத்துக்கு 5 சவர நகை கம்மியாக இருக்குன்னு சொல்லி பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கல்யாணத்தை நிறுத்திட்டு போயிட்டு எங்கள் அக்காவோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டாங்க. ஆனால் இங்கே என்னடான்னா பணக்கார பெண் வாழ்க்கையில தான் நகையை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. அந்த பெண்ணுக்கு ஜஸ்ட் மனசு கூட சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேங்குது. இந்த உலகத்தில் எல்லா உயிரினங்களுக்கும் எல்லாமும் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சமமாக தான் இந்த உலகத்தை படைச்சிருக்காருன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னை போன்ற ஏழை பெண்களுக்கு ஒரு மாதிரி வாழ்க்கையும் பணக்கார பெண்களுக்கு ஒரு மாதிரி வாழ்க்கையும் இந்த கடவுள் அமைச்சிருக்காருன்னு சொல்லி எனக்கு மனசு ஃபுல்லாக வேதனையாக தான் இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை ஒரு சகோதரி இணையதளத்தில் பகிர்ந்திருக்காங்க.
இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. இந்த சகோதரி சொல்வது போன்று ஏழை பெண்களுக்கு ஒரு மாதிரி வாழ்க்கையும் பணக்கார பெண்களுக்கு ஒரு மாதிரி வாழ்க்கையும் கொடுத்தது கடவுளா, அவர் தான் பாரபட்சம் காமிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம பதிவிடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உண்மை சம்பவங்கள், உங்கள் மனதில் நிகழக்கூடிய நிகழ்ச்சியான சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து செய்தி வடிவில் வர வேண்டுமென்றால் நமது திரைப்பந்தல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். மீண்டும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது jupiterseithigal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.